காலை வணக்கம். தற்போது வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களின் விவரங்கள் தீவிர திருத்தம், சிறப்பு தீவிர திருத்தம், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இரண்டு ரெண்டாயிரத்தி ஐந்தில் செய்திருக்கிறாங்க. இப்போ இருக்கக்கூடிய வாக்காளர்கள் யாரெல்லாம் இரண்டாயிரத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி ஐந்தில் இருக்கிறாங்க அப்படின்றத செக் பண்ணுறதுக்காக நமது எலெக்ஷன்ஸ் தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு இணைப்பு கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம என்ன பண்ணலாம், நம்முடைய இப்போதைய எபிக் ஐடியை கொடுத்தோம்னா இதுக்கு முன்னாடி, அதாவது இரண்டாயிரத்தி இரண்டு இரண்டாயிரத்தி ஐந்தில் வந்து அவர்களுடைய பெயர் இருந்தால் அதனுடைய நம்பர், அதனுடைய விவரங்களை வந்து எளிமையாக பார்த்து கொள்ளலாம். சரிங்களா? இப்போ மீதி இருக்கிறவங்க அனைவரெல்லாம் பார்க்க முடியாது. யாரெல்லாம் இதுக்கு முன்னாடி சிறப்பு தீவிர திருத்தம் செய்யும் பொழுது இரண்டாயிரத்தி இரண்டு வாக்காளர் பட்டியலில் பெயர் இருந்ததோ அவங்களுடைய பெயர்கள் பார்க்கலாம். ஸோ அதுக்கான வழிமுறைகள் பாருங்கள். எலெக்ஷன்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். Elections dot T N dot G O V dot in இதுதான் வந்து அட்ரஸ். இந்த அட்ரஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும். ஸோ இதை நல்லா இதை டைப் பண்ணிக்கோங்க. Elections dot T N dot G O V dot in இது கொடுங்க. இது கொடுத்துட்ட பிறகு என்டர் கொடுங்க. என்டர் கொடுத்த உடனே இந்த மாதிரி, அதாவது தமிழ் தேர்தல் அதிகாரி Tamil Nadu, chief electoral officer Tamil Nadu அப்படின்னு வரும். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு லெஃப்ட்லேருந்து ரைட்லேருந்து லெஃப்ட்டுக்கு போகிற மாதிரி ஒரு ஐகான்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த ஐகான்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் எடுத்த உடனே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து பட்டியலில் வந்து உங்கள் பெயர் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வரும். சரிங்களா? இது முடிஞ்ச பிறகு உங்களுக்கு அதுக்கான நோட்டிஃபிகேஷன் இந்த இடத்துல வரும், செக் பண்ணிட்டு இருங்க. சரிங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கான நோட்டிஃபிகேஷனை நம்ம என்ன பண்ணலாம், செக் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து அதுக்கான நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. ஓகே, இதை கொடுத்துருக்காங்களா, இந்த வருது பாருங்கள், ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு இருக்காங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த நியூ அப்படின்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான இணையதளத்துக்கு போகும். தமிழ்நாடு ஓட்டர்ஸ் சர்வீஸ் போர்ட்டல். இதில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னா பேரை வச்சும் தேடலாம், நம்முடைய வாக்காளருடைய பெயர் இதை வச்சும் தேடலாம். அவங்களுடைய எபிக் கார்டு நம்பர், இப்போதைய எபிக் கார்டு நம்பர் போட்டாலுமே இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த விவரங்களையும் காட்டும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், எபிக் அவங்களுடைய ஓட்டர் ஐடி கார்டு நம்பர் போட்டு சர்ச் பண்ணுறது எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பார்க்குறேன். கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே இதில் ரெண்டு விவரங்கள் கேட்கும். ஃபஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா enter your EPIC number as last S I R, அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் நமக்கு என்ன எபிக் கார்டு நம்பர் இருந்ததுன்றது நமக்கு கண்டிப்பாக தெரியாது. ஸோ அதில் வந்து பதிவு செய்கிறது வந்து சிரமந்தான். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், இப்போது வாக்காளர் பட்டியலில், அதாவது இப்போ உங்களுக்கு யாருக்கு அதாவது இந்த பட்டியலில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுக்கு எபிக் கார்டு நம்பர் தெரியும்னா அதை அங்கே பதிவு செய்யணும். சரிங்களா? இப்போ இருக்கக்கூடிய நம்பரை அங்கே பதிவு செய்யக்கூடாது. இப்போ கீழே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த பகுதியில் தான் இப்போது உங்களுக்கு என்ன விவரங்கள் கேட்டிருக்காங்களோ அந்த பகுதியை இப்போது இந்த பகுதியில் இப்போது நம்ம வாக்காளர் பட்டியலில் இருக்கக்கூடிய அந்த எபிக் நம்பர் என்ன பண்ணுங்கள், இதில் என்ட்ரு பண்ணுங்கள். இந்த நம்பரை போட்டுட்டு நம்பர் பதிவு செய்த பிறகு இது கீழே பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் மாதிரி கொடுத்துருப்பாங்க. தெரியுதுங்களா உங்களுக்கு? இந்த நம்பர் வந்து வெரிஃபிகேஷன் கோடுன்னு சொல்லுவாங்க. அதை என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துல அப்படியே டைப் பண்ணுங்கள். த்ரீ ஃபோர், இது கேபிட்டல் இருந்தால் கேபிட்டல் டைப் பண்ணுங்கள், ஸ்மாலில் இருந்தால் ஸ்மாலில் டைப் பண்ணுங்கள். கொடுத்துட்டு இந்த மாதிரி இருக்கும். சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்த உடனே அதுக்கான விவரங்கள் வந்து உங்களுக்கு கீழே குறிப்பிட்டிருப்பாங்க. இதுக்கு முன்னாடி இருந்தவுடைய விவரங்கள். சரிங்களா? இதில் இந்த முனையில் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்கும். அதுதான் வந்து கடைசியாக சம்மரி ரிவிஷன், அதாவது இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் பண்ணும்பொழுது நம்மளுடைய எபிக் கார்டு நம்பர் இந்த முனை ஃபஸ்ட்டில் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இதை நீங்கள் அதனுடைய முழு விவரங்களும் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அதை நீங்கள் பிடிஎஃப் வடிவில் என்ன பண்ணலாம், பதிவிறக்கம் செய்துக்கலாம். இப்படி ஓப்பன் பண்ண உடனே என்னாச்சு, நமக்கு இது ஐடி, அவங்களுடைய வரிசை எண், அவங்களுடைய போலிங் ஸ்டேஷன் எல்லாமே இதில் குறிப்பிட்டிருப்பாங்க. இப்போ இது நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இங்கே ஒரு த்ரீ டாட்ஸ் இருக்குது இல்லைங்களா, நீங்கள் சிஸ்டம்லேயும் பண்ணலாம், அப்படியே பிரிண்ட்டு கொடுத்துக்கலாம். இப்போ ஃபோனில் பண்ணும்பொழுது இங்கே கிளிக் பண்ணிவிட்டு ஷேர் கொடுங்க. ஷேர் கொடுத்த உடனே பிரிண்ட்டுன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பிரிண்ட்டில் போயிட்டு சேவ் ஆஸ் பண்ணிக்கோங்க. இப்படி பண்ணும்பொழுது உங்களுக்கு இதை வந்து பிடிஎஃப் வடிவில் எடுத்துக்கிட்டு அந்த படிவம் பூர்த்தி செய்யும் பொழுது மிக எளிமையாக இதை பூர்த்தி செய்து கொள்ளலாம். சரிங்களா? இப்போ நான் இதை டவுன்லோட் பண்ணிக்கிறேன். ஒரு பேரை போட்டு நான் சேவ் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ரைட். இதுலேயே பார்த்தீங்கன்னா சர்ச் பை நேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். சர்ச் பை நேம்னு கொடுத்துருக்காங்களா? ரைட். இப்போ நான் என்ன பண்ணுறேன், எனக்கு வந்து எனக்கு எபிக் கார்டு நம்பர் தெரியாது, இப்போ இருக்கிற கார்டு நம்பரும் தெரியாது அப்படின்னும் பொழுது இதுக்கு முன்னாடி எந்த மாவட்டம் அப்படின்னு செலக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு முன்னாடி இப்போ என்ன கான்ஸ்டியூஷனில் நம்ம இருந்துக்கிறோம் அப்படின்றதும் செலக்ட் பண்ணிக்கோங்க. அதாவது இது வந்து எஸ்ஐஆர் ரெண்டாயிரத்தி ரெண்டில் உங்களுடைய விவரங்களை இங்கே பூர்த்தி செய்யணும். சரிங்களா? ரைட். இப்போ அது இப்போ வந்து என்ன பேர் இருக்குதோ இது பெரும்பாலும் என்ன பண்ணுங்கள், தமிழ்லேயே டைப் பண்ணுங்கள். சரிங்களா? ரைட். இப்போ நான் தமிழில் டைப் பண்ணிட்டேன். அடுத்தது ரிலேஷன் நேம், அப்பா பேர், இல்லைன்னா கணவருடைய பேர், இல்லைன்னா மனைவியோட பேர் கூட நீங்கள் இதில் இன்க்ளூட் பண்ணலாம். இது அந்த இடத்துல என்ன பண்ணுங்கள், ரிலேஷனோடைய பேர் அந்த இடத்துல என்ன பெயரோ அதை டைப் பண்ணிக்கோங்க. இது கொடுத்த பிறகு ஜெண்டர் வந்து நம்ம ஆணா பெண்ணா அப்படின்ற வாக்காளருடைய பெயர், எலக்டர் வந்து ஜெண்டர் வந்து மேலா ஃபீமேலான்னு குறிப்பிட்டுக்கோங்க. அடுத்தது இங்கே வெரிஃபிகேஷன் கோடு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை என்ன பண்ணுங்கள், என்ட்ரு பண்ணிக்கோங்க.
இது கொடுத்துட்டு சப்மிட் அப்படின்றத கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பெயரை வச்சு தேடினாலும் உங்களுக்கு அதுக்கான விவரங்கள் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு மறுபடியும் டிஸ்பிளே ஆகும். இந்த எளிமையான வழிமுறைகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு தீவிர திருத்தத்தை நம்ம பொதுமக்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி இந்த மாதிரி எளிமையாக நீங்கள் தேடிக்கலாம் அப்படின்றத அவங்களுக்கு தெரியப்படுத்தி இந்த மாதிரி தேடிக்கலாம். பிஎல்ஓஸ் கிட்ட எல்லார்கிட்டையும் ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியல் இருக்குது. ஆனால் தேடும் பொழுது அவங்களுக்கு மிக சிரமங்களை தரும். அது கொஞ்சம் நேரம் அதிகமாக எடுத்துக்கும். அதனால் நம்ம என்ன பண்ணலாம், இந்த மாதிரி நம்முடைய பொதுமக்கள் அனைவரும் இந்த விழிப்புணர்வை பயன்படுத்தி அவங்களுடைய வா அவங்களுடைய வாக்கு விடுபட்டு போகாமல் உங்களுடைய பெயரை தேடி கண்டுபிடித்து இந்த போல் இந்த எனுமரேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணி கொடுங்க. மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள். இதை தெரிஞ்சுக்கிறதுல என்ன சிரமப்படக்கூடிய பொதுமக்கள் யாருக்குன்னா வந்து நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். Thank you.